Hi.
Hi hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய்.
கேளு.
ஹாய்.
ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
அவன் சிரிப்பு தான்.
தர்ஷன் கேளு, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா?
ம், சரி, ஓகே.
பேசவே தெரியாதவனுக்கு பேசி சொல்லி கொடுக்குற மாதிரியே தான் இருக்கு எனக்கு. மற்ற நேரத்துல பேசுவான்.
மற்ற நேரத்தெல்லாம் பேசுவான், அப்படிதான் பேசுவான் அவன் சொல்கிற மாதிரி. சரி,
ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் பொங்கல் வந்துருச்சா? எல்லாரும் பொங்கல் வேலை, பொங்கலுக்கு ஒசரம் பரபர பரபரன்னு எல்லாம் பரபரப்பா இருப்பீங்க. எல்லாம் வீட்டு வேலை செய்யவும், ஜாமான் வளர்க்கவும், வீடை சுத்தம் செய்யவும், பெயிண்ட் அடிக்கவும்னு இருப்பீங்க. எங்கள் வீட்டில் ஆல்ரெடி நாங்கள் மோஸ்ட்லி எல்லா வேலையும் நாங்கள் வந்து எப்பயோ ஒரு மாதத்துக்கு முன்னாடியே பார்த்தாச்சு. அதனால எங்களுக்கு இப்போ இந்த பொங்கல் டைம்லாம் வந்து செட் ஆகாதுங்க. கடை இருக்கிறதுனால கடையில் வேலை இருக்கும் இல்லையா? அதனால நாங்கள் இந்த பொங்கல் இந்த மாதிரி இதெல்லாம் இப்போ வச்சுக்கவே மாட்டோம். அதனால எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல்.
கரும்பு வேற வாங்கணும் உத்தரா, பொங்கல் வந்துருச்சு. போன வருஷமே ஞாபகம் இருக்கா? கரும்பு என்ன வாங்கிட்டு வந்தேன்ட்டு ஒரு கட்டு வாங்க போகிறேன்னு சொல்லிட்டு அலட்சியமாக இருந்தோம். கடைசி நேரத்தில் போய் ஒரு கழி 100 ரூபா விற்று வாங்கிட்டு வந்தேன், ஞாபகம் இருக்கா?
அது எதனால தெரியுமா அந்த மாதிரி விற்கிறாங்க?
ம்.
இந்த ரேஷன் கார்டில் ஃப்ரீ கரும்பு தராங்க தெரியுமா?
ம்.
லோடெல்லாம் வந்து ரேஷன் கடைங்களுக்கு எடுத்துடுறாங்க.
ஓ.
அதனால இங்க வந்து அவங்க கரும்பு சீப்பா கிடைச்சாதான் அவங்க சீப்பா கொடுக்கறதுக்கு இருப்பாங்க.
ம்.
ரேஷன் கடைக்கு எடுக்கிறதுனால கவர்மெண்ட் வாங்கிடுது கரும்பு.
ம்.
இங்க வந்து மக்களுக்கு வந்து கொஞ்சம் தான் இருக்கு. அதனாலதான் ரேட்டு ஜாஸ்தியா விற்கிறாங்க.
அதான் விஷயம்.
இப்போ வந்து ஒரு 2-3 வருஷமா தான் இந்த மாரி இருக்கு.
ம்.
ரேஷன் கார்டில் இப்போ ஒரு 2-3 வருஷமா தானே கரும்பு தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி கரும்புலாம் தர மாட்டாங்க.
ம்.
இப்போ அப்படி கொடுக்கறதுனால இங்க விலை ஏறிடுது. அதனால இந்த வருஷம் முன்கூட்டியே வாங்கிடணும்.
முன்கூட்டியே வாங்கணும். ரக்ஷன், உனக்கு எவ்வளோ கரும்பு வேணும்? ஒரு ஒரு கழி போதுமா? ஒரு கட்டு வேணுமா கரும்பு?
ஒரு கட்டு.
ஒரு கட்டு வேணுமா?
அவன் ஏற்கனவே சொல்லி அவங்க ஆயா வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க கரும்பு.
அப்படியா? சாப்பிட்டாச்சா அந்த கரும்பு?
சாப்பிட்டான், அது கொஞ்சம் சப்புன்னு இருந்துச்சு.
ம். ரேஷன் கார்டில் போய் பொருள்லாம் வாங்கிட்டு வந்துட்டியா?
ம் ம் எல்லாம் பொங்க இது டிக்டாக்கை தவிர இது யூடியூபோ இல்லை ஃபேஸ்புக்கோ திறந்தா எல்லாம் ரேஷன் கடைக்கு போயிட்டு அந்த இதுதான் காமிக்கிறாங்க.
பொங்கல் பரிசு. ம், எல்லாரும் ஒரு ஒரு கழி வாங்கிட்டு வராங்க, நீ மட்டும் பாதி புல்லு வாங்கிட்டு வந்த, என்னாச்சு?
அவங்க முழுசா அவங்களுக்கெல்லாம் பக்கமா இருக்குங்க. அவங்க போய் முழுசா எடுத்துட்டு வந்தாங்க.
ம்.
நம்ம இங்கேருந்து நான் 2 கிலோமீட்டர் தாண்டி போனோம், வண்டியில போனோம். நான் எப்படி முழு கையை கையில எடுத்துட்டு வர முடியும்? நான் வண்டியில உடச்சி அதை எடுத்துட்டு வந்து பாதி அவன்கிட்ட கொடுத்துட்டு பாதி நான் சாப்பிட்டேன். நான் பாதி சாப்பிட்றதுனால நீங்க அதை பாதி நினச்சிக்கிட்டீங்க.
ம்.
அதனால ஐயோ அதை பாருங்க,
சரி, பூ கட்டி முடிச்சிட்டியா? பூ இன்னைக்கு என்ன விலை தெரியுமா? காய் ஒரு கிலோ 1400 ரூபா.
1000 நான் பொங்க இன்னும் நாளைக்கு இன்னும் ரேட்டு ஜாஸ்தியாகும்.
ஆமாம், இன்னும் 2 நாளைக்கு செம்ம ரேட்டு இருக்கும்.
2 கருநாள் வரைக்குமே பூ விலை டிமாண்டு தான்.
பாரு, பூ பாரு எப்படி இருக்கு பாரு, ரவ ரவா தான் இருக்குது.
ரவ ரவையா இருக்கு.
ஆனால் 1400 ரூபாயாம் ஒரு கிலோ காய்.
ஆமா,
எங்கள் அம்மா 5 கிலோ 6 கிலோ வாங்குவாங்க, 3 கிலோ தான் வாங்கியிருக்கிறாங்க.
அதே வித்து
அதே வர்றவங்க வந்து முழம் 50 ரூபாய் சொன்னால் வச்சுக்க, யாருமே வாங்க மாட்டுறாங்க.
வாங்க மாட்றாங்க தான் அது.
ஏன் 50 ரூபா 50 ரூபான்னு விற்கிற விலைவாசி தெரிய மாட்டேங்குது.
உண்மைதான்.
அதனால் பூவெல்லாம் கொஞ்சம் பார்த்து கட்டு.
நான்
பொங்கலுக்கு வந்து பூ வேணும்னு சொல்லிட்டு இப்பயே எடுத்து வச்சுக்காத.
நீ வேறயா? நான் பூ வச்சு எங்கங்க போறேன், நீ வேற.
இல்லை, ஒரு சாமிக்கு எப்படி இப்படின்னு எடுத்து வச்சுக்க.
சாமிக்கு சாமந்தி பூ கொடுத்து விட்டுருவீங்க.
ஆ, அதனால சொல்கிறேன்.
உங்க அம்மா ஃப்ரிட்ஜை வந்து பேத்து இந்தாண்ட தான் வைக்க முடியாது. இல்லைன்னா மிஷினுக்குள்ளாரையும் எங்கேயாவது நான் பூ வச்சிருக்கேனான்னு பார்ப்பாங்க.
ம். ஆமாம், விற்கிற விலைவாசியில் சரி நீ தலைக்கு கிளைக்கு எடுத்து வச்சிருக்கப்போ தலைக்கு வச்சுக்க வேண்டியதான்.
எல்லாத்தையும் தலைக்கு தான் நேற்று கனகாம்பரம் கட்டி வச்சிருந்தா அதையும் காலைல எடுத்துட்டு வந்துட்டாங்களாட்டுக்கு.
அதையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்களா? போவோம். பூ எப்பயுமே வந்து கொத்தனாருக்கு சொந்தமாக ஒரு வீடு இருக்காது.
காலைல
ஏதோ ஏதோ சொல்லுவாங்க அவங்கவுங்க வேலையில். நம்ம பூக்காரங்களுக்கு ஒரு முழம் பூ கிடைக்காது நல்ல நாளில். அந்த மாதிரி தான் நம்ம நிலைமையும்.
நானு மீந்து இருந்தது கனகாமரம் தான் காக்கட்டான் போட்டு கட்டி வச்சிருந்தேனா, அது மீந்து இருந்தது.
ம்.
சரி நாளைக்கு குளிச்சுட்டு காலையில தலை சீவி வச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கனகாமரம் கட்டி வச்சிருந்தேன்.
ம். ம்.
அதையும் எடுத்துட்டு போயிட்டாங்களாட்டு. காலைல ஃப்ரிட்ஜு திறந்து பார்க்கும்போது அந்த கனகாமரம் மூணு. சரி எடுத்துட்டு போனா போனா போறாங்க, இதுக்கு என்ன வித்தா சரிதான்.
ம். சரி, நாளைக்கு வந்து ரோஸு வருது.
ரோஸ்
உனக்கு ரோஸ் எடுத்துகிட்டு வரேன். சரியா?
எல்லாத்துலயும் ஒரு ஒரு கலரா எடுத்துட்டு வந்துருங்க.
எல்லாத்துலேயும் ஒரு ஒரு கலராக எடுத்துகிட்டு வர முடியாது. ஏதாவது ஒரு ரோஸ் தான் எடுத்துகிட்டு வரலாம். ஏன்னா அங்கே ஒரு ரோஸு கட்டு ஒரு கட்டே 300 400 ரூபாய் போகுது.
அப்பா என்ன இவ்வளவு விலை?
ரோஸு அவ்வளோ விலை விலை ஜாஸ்தியாக இருக்குது. ஏன்னா ரெண்டு ரோஸ் எடுத்துகிட்டு வந்து தரலாம்.
நான் கடைக்கு வரேன், நீ ஏன் எடுத்துட்டு வந்த? நீ எனக்கு வேணுன்றதை நான் எடுத்துப்பேன்.
ஆ, சரி, அதை பேசிக்கலாம். அப்புறம் பொங்கலுக்கெல்லாம்.
போன ட்ரிப்பு இப்ப ரீசெண்டா எதுக்கோ தான் ரோஸ் நீங்க வாங்குனீங்க. கிட்டத்தட்ட 10 ரோஸ் எடுத்துட்டு வந்து டெய்லிக்கும் ரோஸ் தான்.
ஆமாம் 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 ஆமாம், ஞாபகம். எதுக்கு வாங்கினோம்?
எதுக்கு?
தீபாவளிக்குன்னு நினைக்கிறேன்.
தீபாவளிக்கு இல்ல, இப்ப ரீசெண்டா எதுக்கோ மாலைக்கோ எதுக்கோ வாங்குனீங்க.
ஏதோ எதுக்கோ வாங்க. ஆமாம், அது மீந்து அப்போ டைம்லாம் கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்கும். சாதா டைமில் ரோஸ் இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைம்லலாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும் ரேட்டு.
இது 10 ரோஸு எடுத்துட்டு வந்து வச்சிருந்து அதுவும் மொக்கா அழகா இருந்துச்சு.
ம்.
ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ரோஸு.
ம்.
அந்த மாதிரி பூக்கெல்லாம் நான் எனக்கு ஆசைலாம் பட மாட்டேன், இருக்கும்போது வச்சுக்கு.
பூக்கு ஆசைப்பட மாட்டேன்னு சொல்ல, ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சாமிக்கு இப்போ 2-3 நாளாகவே இனிமேல் சாமி கும்பிடணும் பொங்கலுக்கு.
ஆமா, 2-3 நாளாவே தொடர்ந்து இருக்கு விசேஷம்.
வீட்டில் அப்புறம் படைக்கணும், எல்லாம் விசேஷமாக இருக்கும்ல, அதனால் சொல்கிறோம்.
அதனால
பூ விலைலாம் ஜாஸ்தி. அப்படி வேணும்னா சாமந்தி பூ இருக்குது, வாங்கிட்டு வந்து வச்சுக்க வேண்டியதான்.
சாமந்தி பூ அதான்.
சரியா? பூக்காரங்களுக்கே இந்த நிலமை நமக்கு.
ஆமா ஆமா, சொல்ற மாதிரி இன்னும் மத்தவங்க எல்லாம் ரொம்ப இதுதான். இப்பெல்லாம் மோஸ்ட்லி எல்லாரும் சாமந்தி பூ தாங்க வாங்கிக்கிறாங்க.
ஆமாம், சாமந்தி பூ தலைக்கு வச்சுக்க தான் அந்த மாதிரி பூ கேட்பாங்க.
தலைக்கு ஒரு வருஷம் வைக்கவோ, ஒரு புதுசா கல்யாணம் பண்றவங்க எங்கேயா வெளில போவோம் மேக்சிமம் அதுக்கு தான் இந்த மாதிரி எல்லாம் தேடுவாங்க. இப்ப எல்லாமே சாமந்தி பூ தான் மேக்சிமம் ஆயிடுச்சு.
சாமந்தி பூ தான். சரி, பொங்கலுக்கெலாம் என்னென்ன ட்ரெஸ்ஸு?
ட்ரெஸ்ஸு எப்பயும் போல ஆஸ் யூஷுவல் பசங்களுக்கு ட்ரெஸ் எடுத்துட்டேன்.
ஆமாம் ஆமாம், பசங்களுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோம்.
பசங்களுக்கு எடுத்துட்டேன். அப்புறம் என்ன, எனக்கு தீபாவளிக்கு எடுத்த ட்ரெஸ் எல்லாம் அப்படியே சாரீலாம் கொஞ்சம் இருந்தது தைக்காம, அதெல்லாம் ஆமா, ஏன் ட்ரெஸ்லேயே
நீ உனக்கு அதை போட்டுக்கலாம்னு முடிவு பண்ணிட்டியா? ஆமாம், ட்ரெஸ்ஸில் போய் எவ்வளோ ட்ரெஸ்ஸு தான் இருக்குது. இப்போ தான் நியூ இயருக்கு போய் பசங்களுக்கு எடுத்துகிட்டு வந்தோம்.
நியூ இயருக்கு
சின்ன பசங்க, சரி அவங்களுக்கு ஒரு ஃபெஸ்டிவல் டைமு இல்லையா?
அதனால இப்போ பசங்க ட்ரெஸ்ஸு சின்ன பசங்களுக்கு ஆமா ஆமா கஷ்டம் அவங்களே சொல்றாங்க.
ட்ரெஸ்ஸு விலைலாம் ஏறிடுச்சு இல்லை? பெரியவங்களுக்கு கூட எடுத்துடலாம் மாட்டுக்கு, சின்ன பசங்களுக்கு தான் ரொம்ப ரேட்டு ஜாஸ்தியாக. இப்போ எனக்கு சட்டை மிஞ்சி போனால் 500 ரூபாய்க்குள்ளேயே நல்ல நல்ல சட்டைலாம் இருக்குது. ஆனால் அவனுக்கு 600 ரூபாய்க்கு மேலே பார்த்தா தான் சட்டையே நல்லா இருக்குது.
ஆமா நல்லா இருக்கு.
பேண்ட்டு அதே மாதிரி தான். எனக்கு 600 ரூபாய் 700 ரூபாயிலே நல்ல பேண்ட் இருக்குது. அவனுக்கு 800 ரூபா 700 ரூபா வச்சாதான் நல்லா ட்ரெஸ்ஸாக எடுக்கலாம்.
அவனுக்கும் 700 ரூவா 800 ரூவா தான் வச்சாதான் அந்த மாதிரி எடுக்கலாம். அதான்
எல்லாமே அந்த மாதிரி தான்.
ம்.
சரி, அப்புறம் அன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் என்ன uthra அன்றைக்கி? நம்ம
நீங்க சண்டே ஸ்பெஷல் வாங்க என்னன்னு பார்க்கலாம்.
என்ன ஐட்டம் நிறையா இருக்கா?
நிறையலாம் இல்லைங்க, ஒயிட் ரைஸ்.
வெள்ளை சாதம்.
இன்னைக்கு ஏன்னா ரெண்டு மாட்டு பொங்கல்லாம் வரப்போகுது. அப்போ நிறைய டிஷ்ஷு செய்ய வேண்டியதாக இருக்குது.
ம்
இன்னும் ஒரு நாள் தானே இருக்குது, 2 நாள் தான் இருக்குது இடையில. அதனால இன்னைக்கு சிம்பிள் லஞ்சு தான் சண்டே.
ம் ம்
இதை பாருங்க, மிளகு ரசம், எறா தொக்கு.
ஆஹா,
பாருங்க, எறா தொக்கு, மிளகு சாதம்.
எறா வந்து ரேட்டு எவ்வளோ தெரியுமா? எறா வந்து கிலோ 350 ரூபாய். எறா என்ன uthra, வெறும் எறாவோட முடிச்சுட்டா வேற ஒன்றும் செய்யலையா?
ஆனால் எறா சூப்பராக இருந்ததுங்க. ஆமாம், இன்னைக்கு உங்களை தான் நீங்கள் நான் சாப்பாடு வாங்கிட்டு
நான் தான் உனக்கு வாங்கிட்டு வந்திருக்கிறேன். நீ தான் எறா சாப்பிட மாட்டியே, வெறும் எறாவோட முடிச்சுட்டு வந்துட்ட.
எறா பாருங்க. அப்புறம் தான் பிரியாணி இருக்கே, சண்டே ஸ்பெஷல் பிரியாணி, சிக்கன் பிரியாணி
உனக்கு தான், எனக்கு கிடையாது அது. நீ தான் எறா சாப்பிட மாட்டியே.
ரெண்டு இருக்கு. எல்லாம் ஆளு கொஞ்சம் கொஞ்சம் கலந்து வச்சு சாப்பிட்டுக்கலாம்.
உனக்குன்னு தான் வாங்கிட்டு வந்தேன் நான்.
ரெண்டு இருக்குல்ல, எல்லாம் கலந்து சாப்பிட்டுங்க.
ம்
ஏன்னா வந்து நாளைக்கு வந்து போகி, நாளைக்கு தைப்பொங்கல், நாளைக்கு வந்து போகி, நாளைக்கு வந்து எல்லாம் வீட்டு தெய்வம் கும்பிடுவாங்க.
ம் ம் ம்
கருவாட்டு குழம்பு முட்டைலாம் வச்சு செய்யணும்.
ம்
அதோட நாளைக்கு தைப்பொங்கல். பொங்கல் அன்னைக்கு நான்வெஜ் எதுவும் கிடையாது. மாட்டு பொங்கல் அன்னைக்கும் அதேமாதிரி நம்ம வந்து நான்வெஜ் செய்யணும்.
ம்
கருநாளுக்கும் நான்வெஜ். அதனால இன்னைக்கு சிம்பிளாக இதுதான் இன்னைக்கு நம்ம வீட்டில் ஒரு வேலை தானே.
சிம்பிள்னு சொல்லாத, எறாவும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும்.
எறாவும் மிளகு ரசம் சூப்பருங்க.
சரி, டேஸ்ட் எப்படி இருக்குது சொல்லு, பிரியாணி எப்படி இருக்குன்னு சொல்லு. வெறும் குஸ்கா தான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன், பிரியாணி கறி பிரியாணி இல்லை.
அது போதுங்க எனக்கு.
நீ தான் சிக்கன் சாப்பிட மாட்டியே.
கறி பிரியாணிலாம் நேற்று சிக்கன் தானே எங்கள் வீட்டில் சிக்கன் தாங்க நேற்று. எனக்கு பிடிக்கவே இல்லை.
ம்
ம்
நீ வெறும் சாதம் மட்டும்தான் கேட்ப.
ஆமாம்,
ரஷனுக்கு கொடு. ரஷன் பார்க்கலாம், ரஷன் கள்ளி வை.
சூப்பராக இருக்குங்க. நல்லா சுட சுட இருக்கு, சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா ரஷன்? எப்படி இருக்கு? சூப்பர்.
சாப்பிட்டியா?
உனக்கு எறா வேணுமா பிரியாணி வேணுமா?
அவன் எறா வச்சு சாப்பிட்டான்.
எறா வச்சு சாப்பிட்டானா? அவனுக்கு எறானா ரஷனுக்கு ரொம்ப பிடிக்குமே, துவாரகேஷுக்கு பிடிக்காது.
சாப்பிட்டான், ரொம்ப பிடிக்கும். ஆமா ஆமா. ஆஹா.
ம்.
நான் காலையிலேருந்து நான் இன்னும் சாப்பிடவே இல்லை தெரியுமா?
ஏன், டயட்டில் இருக்கியா?
ஆமாம்,
வெங்காயம்.
டயட்டில்
அது டயட்லன்னு இல்லை, பசிக்கல, ஒன்றும் பிடிக்கவும் இல்லை.
ம்.
அதனால சாப்பிடவே இல்லை. இப்போதான் சாப்பிட போகிறோம். இன்னைக்கு நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷல், எனக்கு சூப்பர் லஞ்ச்.
சண்டே ஸ்பெஷல் சூப்பர் லஞ்சா?
அதாவது நம்மளே செஞ்சு நம்மளே சாப்பிட ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த மாரி யாராவது ஒன்று செஞ்சு கொடுக்கணும். அது மாதிரி என்னைக்காவது ஒரு நாள் தான் ஆசைக்கு ஹோட்டலில் வாங்கிட்டு வந்து சாப்பிடணும். டெய்லிக்கும் அது சாப்பிடக்கூடாது.
ம்.
அதனால இந்த மாதிரி என்னைக்காவது சாப்பிடும்போது செமையா இருக்கு.
ம்.
தெரியுமா?
சரி, ஓகே. அப்புறம்?
அப்புறம் சரி, நான் வந்து இனிமேல் உங்கள்கிட்ட பேசிட்டு இருந்தா சூடு ஆறிடும். பிரிச்சாச்சு. சூடாக இருக்கும் போதே நல்லா சாப்பிட்டு வந்துடும். நான் சாப்பிட்டுட்டு வந்து பூவில் உட்காரும் போது மீதியை பேசிக்கலாம்.
அவ்வளோதான், வீடியோ கட் பண்ண போகிறேன். நானும் பசிக்குது, நானும் சாப்பிட போகிறேன். சரி, ஓகே.
சரிங்க, ஓகே. எல்லாருக்கும் ஹாப்பி அட்வான்ஸ் பொங்கல். எல்லாரும் சண்டேவை கொண்டாடுங்க. எல்லார் வீட்லேயும் நான்வெஜ் சமைச்சு ஒரு நாள் திருப்தியாக ஃபேமிலியோடு உட்காந்து சாப்பிடுங்க. அதில் ஒரு தனி சந்தோஷங்க. ஆயிரம் தான் எல்லாரும் வேலை வேலை வேலைன்னு ஓடினாலும் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் செஞ்ச நான்வெஜ்ஜாக இருந்தாலும் சரி, வெஜ்ஜாக இருந்தாலும் சரி, ஒரு நாள் ஃபேமிலியோட ஒரு வேளை உட்காந்து பேசி சாப்பிட்டு பாருங்க. அதில் கிடைக்கிற சந்தோஷம் எதுலையுமே இருக்காதுங்க. சரிங்க, ஓகேங்க. என் வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, பாய் பாய் சொல்லு.
பாய்.
எல்லாருக்கும் advance happy Pongal. Akshay, நீ சொல்ல. Advance happy Pongal.
Happy Pongal.
Happy Pongal. Okay, bye.
Bye.
Bye.